ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மணக்க மணக்க கருவாடு தான் செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, நான் இன்றைக்கி பண்ணது வஞ்சர மீனை வச்சு கருவாடு பண்ணியிருக்கிறேன். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் எப்போவுமே கருவாடு வைக்கிறோன்னா வஞ்சர மீன் எடுத்து அதை வந்து உப்பு நல்லா க்ளீன் பண்ணி உப்பு போட்டு ஓவர் நைட் ஊற வச்சு அது செய்ய சொல்ல அந்த உப்பை வந்து தண்ணியை வச்சு கழுவி அந்த மெத்தடில் தான் நாங்கள் செய்வோம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை மண் சட்டி வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனோடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 4 காய்ந்த மிளகாய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு, 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட கொஞ்சமாக 1 table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிறணும்.
நல்ல
வெங்காயம் வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இதையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. அப்போ தான் இந்த கருவாடு நல்லா கலர் கொடுக்கும். இப்படி நல்லா வதக்கிக்கிறணும். இப்போது 2 கைப்பிடி தக்காளி, 2 சின்ன தக்காளி கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகளை சேர்த்துக்கிறணும். 2 கத்திரிக்காய், சின்ன துண்டு மாங்காய், முருங்கைக்காய், கொஞ்சமாக வேக வச்ச கொண்டக்கடலை இதையெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அதோட தண்ணியும் இதோட சேர்த்துக்கிறணும். புளி கரைசலையும் நம்ம வச்சு வேக வச்சு வச்சுருந்த காய்கறிகளோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கோங்க. தண்ணியை விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் காய்கறிகள்லாம் நல்லா வெந்து வரும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மண் சட்டியில் செய்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ காய்கறிகளை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ திக்கான அரை மூடி பால், திக்கான தேங்காய் பால் விட்டு அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ மீன் துண்டுகளை இதோட சேர்த்துக்கிறணும் கருவாடை. அப்போ தான் வந்து லாஸ்ட்டில் சேர்க்க சொல்ல தான் அது வந்து உடையாமல் வரும். இல்லைன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம சேர்த்தோன்னா கருவாடு நல்லா உடஞ்சிரும். இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டு மூடி போட்டு இதையும் ஒரு 10 நிமிஷம் தம்மில் போடுங்க.
கருவாட்டு குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேருங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி போடுங்க. இது இன்னுமே கருவாட்டு குழம்புக்கு இன்னுமே டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு அப்படியே தம்மில் வச்சுருங்க. 10 நிமிஷம் தம்மில் வச்சுருங்க. பிறகு எடுத்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வந்து இன்னுமே தூக்கலாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்போதுமே கருவாட்டு குழம்போட கீரை பொரியலையும் சேர்த்து சாப்பிடுவோம். இதோட ரெசிபியும் நான் சீக்கிரமாக வீடியோவையும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.